Urumaatram YouTube channel மற்றும் நாட்டு குதிரை பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது விற்பனை பதிவு. இது பார்த்திங்கன்னா ஆண் குதிரை, சொரங்கு குதிரை, ஒரு கால் வெள்ளை, நெத்தியில் துண்டு வெள்ளை இருக்குது. குதிரையோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 43 கேரண்டியாக வச்சுக்கலாம். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா வாய் சேர்ந்த குதிரை தான். சுழி பார்த்திங்கன்னா 9 சுழி சுத்தம். குதிரை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபோட்டோவில் என்கிட்ட இருக்கும் போது எடுத்தது. என்கிட்டேருந்து இப்போ வியாபாரமாகி அது வேறு ஒருத்தருக்கு போயிடுச்சு. ஸோ போன இடத்துல இப்போ அவங்களும் வந்து குதிரையை விற்கணும், கொஞ்சம் அர்ஜென்ட்டாக மெடிக்கல் எமர்ஜென்சினால குதிரையை விற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது குதிரை இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நிற்கிது. குதிரை நீங்கள் பார்க்குற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கும் போது எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான். லாஸ்ட்டில் மட்டும் குதிரை வந்து இது வரைக்கும் 2 வாட்டி ரேஸில் ஓடி இருக்குது. முதல் இதில் புது குதிரையில் ஓடி குதிரை சீட்டாக இருக்குது. ரெண்டாவது 8 மைலில் ஓடி குதிரை செட்டுக்குள்ளார வந்திருக்கு. அந்த 2 பந்தயம் தான் ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இன்னும் பந்தயம் ஓப்பன் ஆகலை குதிரை. அதுக்கு ரெக்கார்ட்ஸ் இல்லை, நம்மளும் தேடி பார்த்தோம் கிடைக்கல. 2 பந்தயம் தான் ஓடி இருக்குது. ஒன்று வந்து கரூர் மாவட்டம் கொசூரில் நம்ம டெரர் சாகுல் அண்ணன் ஓட்டியிருப்பாப்புல, மொதல் குதிரையாக வருவார். ரெண்டாவது வந்து அறந்தாங்கியில் ஒரு பந்தயம் ஓடி இருக்குது 8 மைலில். அந்த பந்தயத்தோட லிங்க்கும் கடைசியாக ஓடினது அந்த பந்தயம் தான் அறந்தாங்கி பந்தயம். அதோட லிங்க்கு நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் போய் அந்த ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம். அது இல்லாமல் அதிலோட கிளிப்பிங்ஸுமே நான் வந்து கடைசியில் ஆட் பண்ணியிருக்கேன். குதிரை வந்து எப்போ யார் கயிறு பிடிச்சாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போகக்கூடிய குதிரை. குதிரை ஒரு சாதுவான குதிரை, கடி உதை எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இதில் இந்த ரேஸ் அறந்தாங்கி ரேஸில் பார்த்திங்கன்னா இந்த மொதல் குதிரையாக வரதுல ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டுட்டு ஒரு பையன் ஓட்டுறாப்புல, முன்னாடி 2 கல்லில் சிவப்பு கலர் சாயம் பூசிருக்கு, அந்த குதிரை தான் அது. பாருங்கள், யாருக்கு வேணுமோ. இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. அவரோட நம்பரு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்கி அஜித் கிட்டே இருக்குது, ஆத்தூர் அஜித் கிட்டே இருக்குது குதிரை. இப்போது வேணுன்றவங்க அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார். ஸ்க்ரீனில் அவர் நம்பர் நான் கொடுக்கல, ஏன் அப்படின்றனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர் இருக்கும். இல்லாத பட்சத்தில் அதை எடுக்க தெரியாதவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா தாராளமாக என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அவரோட நம்பர் தரேன். இல்லை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு தனி லைனுக்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னோடய நம்பர்லேருந்து அவரோட நம்பர் உங்களுக்கு தரேன்.
இதுக்கு அவர் சொல்கிற கேட்குற விலை பார்த்திங்கன்னா, சொல்கிற விலை இல்லை, எனக்கு இவ்வளோ வந்தால் போதும் அப்படின்ற அவர் சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ஒரு 22 ரூபா 21 ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. குதிரை நல்ல குதிரை, 2 பந்தயம் பார்த்த குதிரை, என்றைக்கா இருந்தாலும் ஓடக்கூடிய தன்மை எல்லாமே இருக்குது குதிரையில். எப்போ எப்படி யார் கயிறு பிடிச்சாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓடும் குதிரை. நல்ல சவாரியுமே நல்ல சவாரி. பாருங்கள், யாருக்கு வேணுமோ ஆத்தூர் போனீங்கன்னா இந்த குதிரையை நேரில் பார்க்கலாம். பார்த்து விலை முடித்து வாங்கிக்கோங்க. நன்றி.